ஜெனீவாவுக்கான இலங்கை பிரதிநிதி இலங்கையினுடைய நிலைப்பாடு சம்பந்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த இரண்டு பேச்சுக்களையும் பார்க்கிற போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இத்தனை காலமாக, அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே இருந்து இலங்கையிலே பொறுப்பு கூறலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு எடுத்திருக்கிற முயற்சிகளுக்கு தடை செய்கிற வண்ணமான கூற்றுக்கள் இப்பொழுது வெளியாகி வருகின்றன. கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கங்களைப் போலவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மங்கள சமரவீர வெளிவிவகார அமைச்சராக இருந்த வேளையிலே மட்டும்தான் இதை விதிவிலக்கு என்று சொல்லலாம். இலங்கையும் சேர்ந்து இணைய அனுசரணை கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு முப்பது ஒன்று என்கின்ற தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்று அறிவித்த கையோடு இப்பொழுது புதிய அரசாங்கம் நல்லிணக்கம் சம்பந்தமான பல விடயங்களை விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் அங்கே சொல்லியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையோடு நாங்கள் இணங்கி செயற்படுவோம் என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன மூன்று நிறுவனங்கள், ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம், மற்றது இழப்பீடுகளுக்கான அலுவலகம், அதே போல தேசிய ஒருமைப்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட அலுவலகம் மோனூர் என்கின்ற அலுவலகம். இந்த மூன்றையும் தாங்கள் பலப்படுத்துவதாகவும் அதன் மூலமாகவும் நல்லிணக்க பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் இந்த நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்லியிருக்கிறார். மீள நிகழாமைக்கான உத்தரவாதம் என்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை வெளிவிவகார அமைச்சர் சொன்னது ஒரு புதிய அரசியலமைப்பு தொடர்பாக, அதாவது தமிழ் தேசிய பிரச்சனைக்கு தீர்வாக புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குகிறோம் என்று சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கமும் பதவிக்கு வரும் முன்னர் மிக்க தெளிவாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கலை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தொடரிலே அதை பற்றி அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. மாறாக இந்த அவர்கள் சொன்ன நிறுவனங்களுக்கு கூட தற்போது வரவு செலவு திட்டத்திலே போதிய ஒதுக்கீடுகள் செய்யப்படவில்லை. பேச்சளவிலே இருந்தால் மட்டும் போதாது, நிதி ஒதுக்கீட்டிலே தான் அவர்கள் உண்மையாகவே இதை செய்கிறார்களா இல்லையா என்பது தெரிய வரும். இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு போதுமான அளவுக்கு கொடுக்கப்படவும் இல்லை. அதற்கு மேலதிகமாக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்கிறதை முற்று முழுதாக நீக்குவோம் என்று வாக்குறுதி அளித்த அரசாங்கம், இந்த கட்சி தற்போது அதை நீக்குவது சம்பந்தமாக அதற்கு மாற்றீடாக வேறொரு சட்டத்தை இயற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள்தான் கடந்த காலங்களிலே எந்த விதமான மாற்றீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பயங்கரவாத தடுப்பு சட்டம் முற்றாக முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு கொள்கை நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் தற்போது அதனை மாற்றி அமைத்து வேறு விதமாக பேசுகிறார்கள். நேற்றைய தினம் இலங்கை பிரதிநிதி செய்த அறிக்கையிலே மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் நான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறேன். சாட்சியங்களை சேகரிக்கிறதற்கான ஒரு பொறிமுறை தற்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை தீர்மானத்தின் பிரகாரம் மனித உரிமை உயர்ஸ்தானிகரின் அலுவலகத்தினாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஸ்எல்ஏபி ஸ்டாப் என்று சொல்கிற ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக மிக முக்கியமானது. அதாவது போர்க்காலத்திலே இடம்பெற்ற சட்டவிரோத செயற்பாடுகள், மனித உரிமை மீறல்கள், சர்வதேச சட்டங்களை மீறிய செயற்பாடுகள் சம்பந்தமாக இலங்கையிலே எதுவுமே நடக்கல. பதினைந்து வருடம் போர் முடிந்து விட்டது, இன்னமும் எதுவுமே நடக்கவில்லை. ஆகையினாலே இந்த சாட்சியங்களை சேகரித்து பேணி பாதுகாக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தீர்மானத்துக்கு அமைவாக இந்த செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாங்கள் நிராகரிப்பதாக இலங்கை அரசாங்கத்தின் சார்பிலே நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. இது மிக மிக மோசமான ஒரு செய்தி. நடந்த உண்மைகளை சேகரிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன உண்மையாக நடந்தது என்பதை அறிவதிலே எங்களுக்கு ஆர்வம் இல்லை, அல்லது அது மூடி மறைக்கப்பட வேண்டும் என்ற தோரணையிலே இந்த புதிய அரசாங்கமும் செயற்படுகிறது. நல்லிணக்கம் உண்மையாக ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அது உண்மையின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். உண்மையை மறைத்து எங்கேயும் எப்போதும் நல்லிணக்கம் ஏற்பட போவதில்லை. ஆகையினாலே இந்த புதிய அரசாங்கம் தாங்கள் தங்களுக்கு வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இந்த ஆணை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்லிக்கொண்டே வடக்கு கிழக்கு மக்களுடைய மிகவும் முக்கிய கோரிக்கை, பொறுப்புக்கூறல் சம்பந்தமான கோரிக்கை, மனித உரிமை பேரவையிலே நாங்கள் இவ்வளவு காலமாக இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி அதற்கான சாட்சியங்களை சேகரிக்கிற ஒரு பணியும் ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதை நீர்த்து போக பண்ண இதற்கு தாங்கள் எதிரானவர்கள் என்ற கூட்டை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு தமிழ் மக்களுடைய வாஞ்சையை, அவர்களுடைய அபிலாஷையை மூடி மறைப்பதாக இருக்கிறது. தமிழ் மக்களும் வடக்கிலே கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களும் கூட இதனை செவிமடுக்க வேண்டும். இந்த அரசாங்கம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற உண்மையை கண்டறிகிற விடயத்தை கூட அவர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எல்லாம் தேசிய நிறுவனங்களின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று கேட்டு சொல்கிறார்கள். உள்நாட்டு பொறிமுறை எதுவிலேயும் எங்களுக்கு அருகதை இல்லை, அக்கறை இல்லை, அதிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று எங்களுடைய மக்கள் அவர்கள் சார்பாக நாங்களும் பல தடவைகளிலே சொல்லியிருக்கிறோம். சர்வதேச ஈடுபாட்டோடு தான் உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற போது அதை எதிர்ப்பதாக இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உண்மையை கண்டறிவதை, போர்க்காலத்திலே நடைபெற்ற அட்டூழியங்கள் சம்பந்தமான உண்மையை கண்டறிகிற சாட்சியங்களை சேகரிக்கிற பொறிமுறையை தாம் நிராகரிப்பதாக சொல்லியிருப்பதை எங்களுடைய மக்கள் அவதானமாக இந்த வேளையிலே கணித்துக் கொள்ள வேண்டும். இப்படியான அரசாங்கத்தினுடைய இந்த போக்கை நாங்கள் கண்டிக்கிறது மட்டுமல்ல, எங்களுடைய மக்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறோம். தொடர்ச்சியாக இவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலமாக உங்களுடைய அடிப்படை அபிலாஷைகளை நீர்த்து போக செய்ய வேண்டாம்.